வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து கொஞ்சம் ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னோட கலை பயணமும் வாழ்க்கை பயணமும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் என்னோட ஆசைகளும் கனவுகளையும் நிறைவேற்றி வழி நடத்திட்டு வரேன். பல முயற்சி, பல வெற்றி, ஒரு நாள் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையோட நிலம், நீர், மண், மனை அந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்தோம். கிராமத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்படியெல்லாம் போராடினேன். அதன் பிறகு அங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படும் போது எங்க தாய் மாமா வீடு கொள்ளிடம் தைக்கால் கீழே வந்தோம். அந்த ஊருக்கு புறப்பட்டு வரேன். அங்க பாத்தீங்கன்னா என் தம்பி வந்து அங்க இருக்கிறான். அதாவது நான் ஒரு பக்கம் போயிட்டேன், எங்க அம்மா ஒரு பக்கம், என் தம்பி ஒரு பக்கம். அப்படிங்கும்போது என் தம்பி வந்து எங்க மாமா, தாய் மாமா கணேசன் அவர்கள்ட்ட வளர்ப்பு புள்ளையா வளர்த்துக்கிட்டு வரான். சின்ன மாமா ராமச்சந்திர மாமா வீட்டுல நான் இருக்கிறேன். என்கிட்ட பணம் காசு கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்துல கஷ்டப்பட்டேன். யார் எந்த வேலை விட்டாலும் செய்வேன். அந்த காலகட்டத்தில் தான் எங்க தாத்தா பட்டாளத்தார், அவங்கள்ட்ட நிறைய மாமரங்கள், தென்னை மரங்கள், அந்த செடி இதுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறது தான் என்னோட வேலையா இருந்தது. காலையில டிஃபன் வாங்கி கொடுத்துருவாரு, மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாரு, நைட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாரு. ஆனா நான் அங்க வேலை செய்யும் போதெல்லாம் அப்படியே ஏதாவது பாடிக்கிட்டு என்னோட பாடல்கள்லாம் அங்க மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்க பட்டாள தாத்தாவோட பையன் பன்னீர் மாமா இருந்தாங்க, மனோகர் மாமா, இன்னும் சின்ன தாத்தா பையன், நடு தாத்தா பையன் தான் ஜெயபால் மாமா, சேகர் மாமா, இன்னும் பாலு மாமா, ஐயப்பன், இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ரசிகரா மாறி என்ன பாட வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க, கதை சொல்ல வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்க மனோகர் மாமா வந்து பல மேடைகள்ல கல்யாண கச்சேரிகள்லாம் பாடுவாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ பாடுறதுல குற்றம் இருக்கிறா, என் கூட வாடா, உனக்கு பாடல் தான் சொல்லி தரேன்ட்டு பாடலை சொல்லி கொடுத்து பல நாள் எனக்கு வந்து பசியாத்தினார். நல்லா போய்கிட்டு இருந்தது. அங்க வந்து எங்க மனோகர் மாமா, திருநாவுக்கரசு அவங்க பையன், தேவி அம்மா, இவங்க எல்லாம் என் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. பானு அம்மா, இவங்கெல்லாம் நான் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை பசியாத்தி என்னை நல்லா வளர்த்தாங்க, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த ஊர்ல, அந்த தெருவுல எங்க மனோகர் மாமாவுக்கும் வேற ஒரு நண்பருக்கும் சண்டை வந்துச்சு. அந்த சண்டை ஊர் சண்டை ஆகி அப்புறம் பாத்தீங்கன்னா வேற ஒரு தெருவுக்கும் நம்ம தெருவுக்கும் ஒரு சண்டையாகி, அப்ப மனோகர் மாமாவோட பாதுகாவலனா நான் சைக்கிள்ல பயணம் பண்ணிட்டு இருந்தேன். பல நாள் சைக்கிள்ல அவர் கூட தான் போவேன், அவர் கூட தான் வருவேன். அவரை வந்து அடிக்கணும் வைக்கணும் அப்படின்ட்டு அந்த ஊரே சேர்ந்து ஒரு பத்து பேர், அதாவது தீய எண்ணம் கொண்டவங்க தான் அந்த பனங்கல்ல இறக்குறது, தென்னங்கல்ல இறக்குறது, இதுல வந்த பிரச்சனைகள் தான். அப்ப மாமா கூடவே நான் பயணம் பண்ணேன். அப்ப ஆச்சாள்புரம், கீழவல்லம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாமியம், இங்க எல்லாம் என்னை அழைச்சிட்டு போவாங்க. குத்துவாக்கரை, அப்புறம் கொள்ளிடக்கரை, இங்கெல்லாம் என்னை அழைச்சிட்டு போயிட்டு நாங்கள் உட்காந்து பாட்டு பாடுறது, கதை சொல்றது, நிறைய நண்பர்களை அங்கே சேர்த்துக்கிறது, அப்படியெல்லாம் பயணம் பண்ணோம். அந்த காலகட்டத்துல அந்த சூழல்ல எங்க தெருவுல எங்க மாமா, அதாவது ராமச்சந்திர மாமா, கீழே உள்ள பக்கத்துல ஒரு இடத்துல வந்து செங்கல்ல இருக்கிற வேலை செஞ்சிருக்காரு. அவரை பார்க்க போனேன். அவரு நீ அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கிறா, உனக்கெல்லாம் நான் சோறாக்கி வச்சு போட்டுட்டு இருக்க முடியாது, வேலையை பாரு, என்னடா அப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. அதன் பிறகு எங்க மாமா கணேசன் வீட்டுக்கு வந்தா எங்க அக்கா மதனம் அவங்க வந்து ஒரு விதமா பேசிட்டு, உன் தம்பிக்கு தான் நான் சோறு பண்ணுவோம், தம்பியை தான் பண்ண முடியும், நீ சம்பாரிச்சுட்டு போதான் யார்கிட்ட கொடுத்த, சம்பாரிச்சு எங்க கொண்டு போய் வச்ச, இப்ப வந்து இங்க உட்காந்து சோறு கேட்டீங்க அவங்க. அப்படி இருக்கும்போது என் தம்பிக்கும் எனக்கும் சில பிரச்சனைகள் வந்து அங்கேயும் வந்த பிரச்சனை தான், வீடு பிரச்சனை தான், சொத்து பிரச்சனை தான். இப்ப ராமச்சந்திர மாமா வீடு கொல்லையில இருக்கு, எங்க கணேச மாமா வீடு வாசல்லே இருக்கு, வழியிலே இருக்கு. அங்க வந்து அந்த பாக பிரிவினையில அவங்க ஒரு பிரச்சனையாகி அங்க வந்து என்னை உதாசீனப்படுத்தி நான் வந்து கேவலப்படுத்துறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மனோகர் மாமா மனைவி பானுமதின்ட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, என்ன மகா நீ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க, இஸ்லாத்துல மாறினாங்கிற, ஓ பள்ளிவாசல்ல போய் தொழு, வெள்ளிக்கிழமைனா போய் தொழு, தொழுதுட்டு அங்க போய் உன்னோட கதையை சொல்லு, உன்னோட கஷ்டத்தை சொல்லு, அங்க வந்து உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ட்டு பானுமதி அக்கா சொன்னாங்க. அதாவது மனோகர் மாமாவோட மனைவி. ஆகா இஸ்லாத்துல மாறினா கூட நம்ம வந்து ஊருக்கு வந்துட்டா பள்ளிவாசல் போடுற மறந்துடுறோம், பள்ளிவாசல் போறது கிடையாது. இப்ப அக்கா சொன்னதுனால வெள்ளிக்கிழமைனா பள்ளிவாசல் போறது. மற்ற நேரங்கள்ல வந்து அந்த பள்ளிவாசல் மிகவும் பழமையான ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த நகர சத்தம்னு சொல்லுவோம், ட்ரம்ஸ் மாதிரி அடிப்பாங்க. வாங்க சொல்றதுக்கு பதிலா அதான் அடிப்பாங்க. அந்த ஒரு பள்ளிவாசல் தான் எனக்கு இருந்துச்சு. அந்த பள்ளிவாசலுக்கு போக ஆரம்பிச்சேன். அங்க போய் என்னோட சோகங்களையும் என்னோட கதையும் அல்லாஹ்கிட்ட உட்காந்து தொழுது துவா கேட்டு மனசு அப்படியே ஆறுதலாகி வருவேன். பார்த்தா பட்டாள் தாத்தா உட்காந்துருப்பாங்க. என்னடா எங்க போயிட்டு வரேன்? நான் பள்ளிவாசலுக்கு போவேன். சரி சரி மாங்காய் இருக்கு தூக்கு அப்படிம்பாங்க. மாங்காயை பறிச்சு கொண்டு போய் அங்க சந்தையில விற்கிறது. அப்படியே வருவாரு. பள்ளிவாசல் பக்கத்துல ஒரு ஹோட்டலு இன்னமும் இருக்கு அந்த ஹோட்டல்.
நான் போனேனாக்கா அந்த ஹோட்டல்ல தான் சாப்பிடுவேன். இப்போவும் அங்க போயிட்டு என் பேரவன் அவன் எத்தனை பரோட்டா கேட்குறான்னா கொடுங்க, போட்டி வச்சு கொடுங்க அப்படிம்பாரு. நல்லா சாப்பிடுவேன், அப்படியே ஜாலியா வந்துருவேன். இப்படி சில காலகட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நாளாக நாளாக என் தம்பி என்னை வந்து மிகவும் கடுமையா திட்ட ஆரம்பிச்சான். அவன் ஏன் திட்டுறான், எதுக்கு திட்டுறாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அவன் வந்து எனக்கு சோறு போடுறதாகவும், நான் மற்றவங்க வீட்டுல போய் சாப்பிடுறத, நான் மனோகர் மாமா வீட்டை சாப்பிடுறத அவனுக்கு பிடிக்காம மதனா காட்ட சொல்லி எங்க கணேச மாமாட்ட சொல்லி ரொம்ப பயங்கரமா திட்டிட்டாரு. அதன் பிறகு பார்த்தா சரி, இனிமேல் இங்க வந்து எதுவும் பண்ண முடியாது, இங்கேயும் வந்து நமக்கு தம்பிக்காரன் எதிரியா இருக்கான். அவன் என்ன சொல்லிட்டான், நீ கிராமத்துல வந்து நிலத்தெல்லாம் பட்டாலாம் பெயர் மாத்தியல, எனக்கு எங்க சொத்து, என்னோட சொத்தை பிரிச்சு கொடு அப்படின்ட்டு இங்க இருந்துட்டு கேட்கறான். நான் என்ன சொன்னேன், உனக்கு சொத்து இல்லைன்னு சொல்லப்பா, என்னைக்குமே உன்னோட சொத்து உனக்கு இருக்கு. அப்பா வந்து அந்த நூத்தி ஐம்பது குழிய என் பேர்ல மாத்தி எழுதிட்டாங்க, என் பேர்ல உள்ள சொத்தை வந்து நான் விட்டு கொடுத்துட முடியாது. அதனாலதான் நான் மோகன்கிற பேர்ல உள்ளதை அப்துல்லாங்கிற பேர்ல மாற்றி, என் மனைவி பேர்ல மாற்றி எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நீ அங்க வந்து கேளு, அங்க உள்ள நாட்டாம பஞ்சாயத்து இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து பேசி உன்னோட சொத்தை நீ வாங்கிக்க. ஆனா நான் பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கேன், பல நாள் கஷ்டப்பட்டேன், அதுக்கு எல்லாம் பணம் கொடுக்குமோ அந்த பணத்தை கொடுத்துரு அப்படின்ட்டு எங்க தம்பிக்கிட்ட நான் பேசுறேன். உடனே பயங்கரமா கோவம் வந்துருச்சு அவருக்கு. நீ எப்படி நீ அங்க கூப்பிடலாம், ஓத்தா வேணா ஓத்தா கூட போ, எனக்கு தேவையில்ல, நீ அந்த ஊருக்கு என்ன கூப்பிட்டாங்க, அடிப்பாங்க உதைப்பான்ட்டாங்க. அப்படியே ரோடு மக்கள்லாம் நின்று பாக்குது. நான் பல கதைகள்லாம் எழுதியிருப்பேன். அப்படியே ஒரு காலகட்டத்துல என்னை அடிக்கிறதுக்கு பாயிறான். நான் எப்போதுமே வந்து பொறுமையை கடைபிடிச்சு எதையுமே வந்து விட்டு கொடுத்து போறதுதான் என்னோட பழக்க வழக்கம். ஆனா எங்க கீழவெள்ளம் கிராமத்துல ஒரு காளியம்மன் கோவில், அந்த கோயிலாண்ட நான் இருக்கிறேன். சேகர் மாமாவுக்கு எதிரில் அங்க பாலு மாமாலாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என் தம்பி எங்க இருந்தாங்க, ஏய் நீங்க உட்காந்துட்டு அழுதுற வேலை வச்சுக்காத, கோயில்ல உட்காராத, இங்க உட்காராத, எந்திரி அப்படின்ட்டான். எதுக்குடா என்ன எந்திரிக்க சொல்றேன்னா, உடனே காலுல போட்டு செருப்பு இருக்குல்ல, இந்த செருப்பை தூக்கி வீசுறான். யாரு? கூட பிறந்த தம்பி சுந்தரராஜன். என்ன அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த கிராமத்தை விட்டு நான் திரும்பவும் சென்னைக்கு வர முயற்சி செஞ்சேன். நிலம், நீர், மண், மனை, வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேங்கிறது தான் இந்த கதை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.